வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு இப்போ நிறைய படிக்கிற மாணவர்கள் தேர்வு எழுத போகிறாங்க இல்லையா? தேர்வுகள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன. அதற்காக முயற்சி செய்து படித்து கொண்டு இருப்பார்கள். பெற்றோர்கள் அவர்களை விட போகிறதில்ல, தொடர்ந்து அவங்கள கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு அது ஒரு சுமை போல இருக்கும். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம், ப்ரெஷர்னு அழுத்தம் கொடுக்கறது, மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கறது. படி, இதை இவ்வளோ நேரம் உட்காரு, உட்கார்ந்தாலாம் படிப்பு வராது, மனம் ஒன்ற வேண்டும். அந்த பிள்ளைகள் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னு கேட்டால் நீங்கள் கொடுங்க. பெற்றோர்களுக்கு இது முக்கியம். ஒரு 5 நிமிஷமாவது அந்த பாடத்தை புக்கை விட்டு அவங்க கொஞ்சம் விலகி வரணும். அவங்களுக்கு அந்த 5 நிமிஷத்தில் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா அவங்க அதை சந்தோஷமாக செய்துட்டு திரும்பி போகும்போது அவங்களுடைய மூளையானது செயல்பட தொடங்கும். ஒரே நேரத்தில் நீ படி அப்படின்னு சொன்னால், எங்கிட்டெல்லாம் சொன்னான்னா ஒரு குறளை மனப்பாடம் பண்ணு அப்படின்னா அந்த குறளை என்ன பண்ணும், 100 தடவை சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்படி சொல்லக்கூடாது. அந்த குறளின் பொருள் தெரிஞ்சுக்கிட்டோன்னா எப்போ நமக்கு முடியுதோ ஒரு ஒரு சொல்லாக அப்படியே ரெண்டு ரெண்டாக கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி சொல்லிக்கிட்டே வரும்பொழுது நம்ம ஒரு விருப்பத்தோடு அதை செய்ய தொடங்குவோம். இதுதான் உண்மை. பெற்றோர்கள் முதல்ல குழந்தைங்களை கட்டாயப்படுத்தி உட்கார வச்சிங்கன்னா வேஸ்ட். அது அந்த குழந்தை மனசில் எதுவுமே படியாது. ஒரு சில சமயம் நம்மளே உணர்வோம், பார்த்தா என்ன படித்தாலும் மண்டையிலேயே ஏறாதுன்னு சொல்லுவோம்ல. அப்போ என்ன செய்யணும்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அவங்களுக்கு அதுக்கு தேவையான ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. அப்போ தான் அந்த மூளை செயல்கள் என்ன பண்ணுன்னு, செல்கள் என்ன பண்ணுன்னா செயல்பட தொடங்கும். ஒரே வேலையை அப்படியே ஊன்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்கல்ல. இப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டம் நம்ம பார்க்குறோம், ஐடி என்ன ஆகுது அவங்களுக்கு, மூளையே வேலை செய்யாது, அதே குறிக்கோள்லேயே இருக்கும். என்ன வருது என்ன வருது, கரெக்டாக வருதா, டேட்டாலாம் கரெக்டாக கொடுத்துருக்கோமா, ஒரு மிஸ் புத்தி அதுலேயே போகும்போது ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அதனால தான் பல பேர்கள் என்ன செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. வீட்டில் வந்து இயல்பாக நடக்க முடியல. இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்க வேணும். இந்த பழக்கத்தெல்லாம் நம்ம மாற்றிக்கணும். இன்னும் ஒன்று, விடாமல் முயன்று படித்தால் அந்த மாணவன் சராசரியாக மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணிட்டா விட்டுருங்க. அவனுக்கு என்று ஒரு அறிவு இருக்கும், அது கண்டிப்பாக வேலை செய்யும். நீ முதல் மதிப்பெண் பெற வேண்டும்னு போட்டு அந்த பிள்ளைகளை டார்ச்சர் பண்ணாதீங்க, அதுவே தப்பு. ரெண்டாவது, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த மாணவர்கள் படித்து நல்ல மதிப்பெண் எடுத்தால் கூட சில மாணவர்கள் வந்து மனசு விட்டுறாங்க. அதாவது ஒரு மார்க் குறைஞ்சிருச்சுன்னா உடனே அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஐயோ என்னை வீட்டில் திட்டுவாங்க, ஒரு பதட்ட நிலைக்கு உள்ளாகி ஏதாவது செய்ய வேண்டாத வேலையை செஞ்சிடுது. அப்புறம் அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேன், மதிப்பெண்கள் ஒரு மாணவனின் எதிர்காலத்தை ஒரு நாளும் நிர்ணயிக்காது. அவனுடைய சுய புத்தி மட்டுமே அவனை வாழ்வியல் நடைமுறையில் வெற்றிகரமாக செயல்பட வைக்கும். இதை நல்ல மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பிள்ளைகளை முதல் மதிப்பெண் தான் எடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தாதீர்கள்.
ஒரு வகுப்பில் இருக்க அத்தனை பேரும் ரேங்க் வாங்க முடியாது, முதல் மதிப்பெண் வாங்க முடியாது. அவரவர்களுடைய மூளையின் செயல்திறன் வேறு. ஆனால் அதே மதிப்பெண் பெறாத மாணவன் நல்ல பொசிஷனில் இருப்பான். ஃபஸ்ட் ரேங்க் வாங்கி கோல்டு மெடல் வாங்கினவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஒரு கிளரிக்கல் ஒர்க்கில் இருப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த புத்தகத்தை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. ஆக நீங்கள் இந்த ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் அவனுடைய மூளையின் சிறப்பு ஆற்றலை அறிந்து கொண்டு பாஸ் பண்ணால் போதும், தப்பே இல்லை. ஃபெயில் ஆகாமல் பார்த்துக்கங்க. ஃபெயில் ஆனாலும் தப்பு இல்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், தவறி விடுகிறோம், போனால் போயிட்டு போகுது, மதிப்பெண் தானே, அடுத்த தடவை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது வந்து பெற்றோர்கள் சொல்ல தயங்கிறதுனால குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா மனசுக்குள்ளேயே ஒடுங்கி போய் வந்து பார்த்து நம்மளை திட்டிடுவாங்களோ, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தன்னை மாய்த்து கொள்ள துணிந்து விடுகிறார்கள் இல்லையா? எவ்வளோ சின்ன வயசில் ஒரு சின்ன பூ மாதிரி இருக்கிற குழந்தைகளுடைய மனசில் நம்ம விதைகளை, விஷ விதைகளை விதைத்து வைத்திருக்கிறோம்னு பாருங்கள். ஆக பெற்றோர்களை தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் படித்தால் போதும், முதல் மதிப்பெண் பெற வேண்டும் என்று எண்ணாதீர்கள். மதிப்பெண் பெற்று அவர்கள் அந்த தேர்வில் வெற்றி பெற்றால் போதும் என்ற மனநிலைக்கு நீங்கள் முதலில் வாருங்கள். உங்கள் பிள்ளைகள் அழகாக ஆரோக்கியமாக அவர்களுடைய வாழ்வில் வெற்றி படிகளை மட்டுமே தொடுவார்கள் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. ஆக இது பெற்றோர்களுக்கான ஒரு சிறு பதிவு. நன்றி. அடுத்த தகவலை அடுத்து காண்போம்.